ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன்னிடம் இந்த முருகப்பெருமான் பேசியே ஆக வேண்டும். இது அவசர செய்தி, நல்ல செய்தி. ஆம் செல்லமே, இது இந்த முருகப்பெருமானின் உத்தரவு உனக்காகத்தான். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளையும் புரிந்து கொள்ளாத சிலர் சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்குச் சமமாகும். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்கள்தான் அதிகம். ஆகவே எதையும் செய்வதற்கு முன் சிந்தித்து பின் செயல்படு. சோதனையின்றி வாழ்வில் சாதனைப்படுத்தியது என்று எவருமே இல்லை. சோதனைகளை கண்டு தயங்க வேண்டாம். எல்லாம் நன்மைக்கு என்று முன்னேறி செல், நல்லதுதான் நடக்கும். அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்து விடக்கூடாது. ஆம் செல்லமே, செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. ஆகவே எதையும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கு நிச்சயமாக உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்குள் அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம், இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பதோ தர்மம். யார் என்று தெரியாமல் கொடுப்பதுதான் தானம். யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே, அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அதே நேரத்தில் அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்தால்தான் தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காதே. அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சமே, அதுபோல் தொலைந்து விடாதே நீ. ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன் சொல் பார்க்கலாம். கைகள் இருந்தும் எல்லாம் ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. அப்படி ஆழமே தெரிந்தாலும் நீந்தத் தெரிவதில்லை. அதே நேரத்தில் நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆகவே ஆனால் அனைவரின் ஒட்டு மொத்தமும் எல்லாம் ஒன்றுக்காகத்தான். அது என்ன தெரியுமா? அன்பு. அன்பு ஒன்றுக்கு மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது இந்த பிரபஞ்சமே. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு, தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே விளையாட்டின் விதிமுறை வாழ்வதற்கு. ஆகவே இந்த காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான்.
அப்படித்தான் சொல்லலாம். ஏனென்றால் மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் முகம் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒருவன் தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு அந்த இடத்திலிருந்து அவரோடு சேர்ந்து வாழவே கூடாது அல்லது சேர்ந்து பழகக்கூடாது. உடனே விலகிவிட வேண்டும். இல்லை என்றால் அதுவே உன் நம்முடைய பெரிய தவறாகிவிடும். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாது இருப்பது என்பது அது உன்னை மட்டுமில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். ஆகவே சிந்தித்து செயல்படு. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். ஆகவே உனக்கானதெல்லாம் இந்த முருகப்பெருமான் இதுவரை சொன்னதை கேட்டுவிட்டாய் அல்லவா? ஆம் செல்லமே, இது அவசர செய்தி, நல்ல செய்தி. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.